நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது முழங்காவில் ஒரு சிறுவர் பாடசாலையில் நடக்கிற அவதூறு சம்பந்தமான ஒரு காணொளி பதிவு செய்கிறதுக்காக நிற்கிறோம். இங்கே வந்து இந்த மாணவர்கள் வந்து இங்கே கல்வி கற்கின்ற ஆசிரியர்கள் சம்பந்தமான ஒரு பிழையான அபிப்பிராயம் வந்ததாகவும் அதற்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுவதாக தான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். பார்த்து அந்த ஆசிரியர்களுக்கும் இந்த மாணவர்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும் என்று சொல்லி கேட்டு, தொடர்ந்து எங்களோட காணொலியோட இணைஞ்சு நீங்கள் ஆதரவு தரணும் என்று சொல்லி கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து இதுலேயே வந்து 10 அடியார்கள் வந்து எல்லாம் முழங்கால் பிள்ளையாரில் நின்று கும்பிட்டுட்டு தான் போயினோம். முழங்கால் பிள்ளையாரில் நின்று சாப்பிட்டு தான் போயினோம். இங்கே இருந்து தான் அப்படி அந்தோனியாருக்கு இது முழங்கால் தாண்டி தான் அந்தோனியார் கோயிலுக்கு போகணும். அது வந்து இலுப்ப கடவை இப்போ பிரிவுக்கெலாம் வரும் நினைக்கிறேன் இந்த ஆலயம். அங்கே போய்க்க நாங்கள் பார்ப்போம். இப்படியே இப்படியே ஆலயம் முழுமையாக தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். இந்த முழங்காவில் துயிலும் இல்லம், துயிலும் இல்லத்துக்கு வந்து எதிராக தான் இந்த பாடசாலை அமைஞ்சிருக்குது.
முழங்காவில் ஆரம்ப பாடசாலையில் ஆசிரியர்களை வந்து அவதூறாக பேசி நாங்கள் இப்போ என்னென்று அதை அந்த வார்த்தையால் கூறுற அளவுக்கு எங்களுக்கு தெரியலை. முதல் வந்து ஆசிரியர் எல்லாரும் வந்து போட்டார்கள், திருப்பி வந்து ஆசிரியர்கள் என்று போட்டார்கள். யாருண்டா இளம் ஆசிரியர்கள் என்று. இப்போ மறுபடியும் போட்டிருக்கு யாழ்ப்பாண ஆசிரியர்கள் குறி வச்சு இளம் ஆசிரியர்கள். அதால் யாழ்ப்பாண ஆசிரியர்கள் எங்கட வந்து ஆரம்பம் இப்போ தான் பாடசாலைக்கு வந்த பிள்ளைகள். அப்போ அப்படி இருக்கைக்குள்ள அவை என்ன ஆசிரியர்கள் மனதில் பாதிக்கப்பட்டு அவை அழுது கொண்டிருந்து வகுப்பில் பாடங்கள் எடுக்கிற நிலையில் இருக்கைக்குள்ள எங்கட பிள்ளைகள் 13ஆம் தேதியிலேருந்து எங்கட பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். போன 13ல இருந்து எங்கட பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு 10 நாள் இடைவெளி வந்தது, லீவு விட்டது. அந்த லீவுக்குள்ளே நாங்கள் போய் எல்லாருக்கும் சொன்னாங்க, இந்த லீவுக்குள்ளே எங்களுக்கு தீர்வு தரணும். அந்த வலயத்துக்கு போனாங்க, ஆளுநர்கிட்ட போனாங்க, போலீஸ்கிட்ட போனாங்க, டிஎஸ்கிட்டே கொண்டு கொடுத்து நாங்கள் தெரிவிக்கணும். அப்போ இவ்வளோ பேருக்கும் கொடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கல. ஒருக்கா வன்னி ஒழிப்பு இதில் போட்டிருந்தாங்க, ஆறுதலாக சந்தோஷப்பட்டிருந்தாங்க. அதுக்கு இடையில திருப்பி அவதூறான வார்த்தையில போட்டிருக்கோம், கண் கொண்டு வாசிக்கக்கூடிய முறையிலும் இல்லை. இப்ப அவர்கள் எந்த முகத்தை கொண்டு இங்கே வந்து படிப்பார்கள்? ஒரு 4 பேர் கூட்டத்தில் நிற்க வியத்தானே சொன்னது, வியத்தானே சொன்னதுன்றதுல ஒரு சம்மந்தப்பட்ட ஆசிரியர் தனிப்பட கூறி புள்ளியை பிடிச்சா அது நம்ம
சொல்றதை கேளுங்க. ஃபேஸ்புக் வந்து அமெரிக்காவில் இருக்கான், அமெரிக்காவில் பிடிக்க இல்லாத ரெண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க போலீஸ்காரர். அவ ஒரு முதல் பேட்டி ஆடுங்க நீங்கள்.
அப்போ அப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் எங்களை பிள்ளைகளை விட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு இன்றைக்கு வந்து 11 ஆசிரியர்கள் இல்லை, யாழ்ப்பாண ஆசிரியர் வேற இல்லை, மிச்ச ஆசிரியர் வந்திருக்கிறோம். அப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு என்ன? சின்ன பிள்ளைகள் அவே வீட்டில இருந்து நாங்கள் முதல் அவைண்ட கையில் கொடுத்துருக்கிறோம். முதலாம் ஆண்டுக்கு வந்திருக்கிறோம். அப்படி வரைக்கும் நாங்கள் எதுவுமே செய்ய எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தர வேணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் என்ன எங்களோட பேரண்ட்ஸ் முழு பேர்
வன்னிய ஊழல் பணியில உங்களுக்கு ஆதரவாக தெரிவித்திருந்தது.
ஓ, அதுக்கு வன்னி ஒழிப்பிலிருந்து ஆதரவாக தெரிவிச்சிருந்தது, பாராட்டி அதிபரை போட்டிருந்தது. திருப்பி பேருந்து போட்டிருக்க மற்றதில் அவதூறாக ஆசிரியர்கள் இப்படித்தான், அதுவும் இளம் ஆசிரியர்கள், யாழ்ப்பாண ஆசிரியர்கள், அவன் குடும்பத்தின் நிலைமை என்ன, அதுக்கிடையில எங்களோட இதுக்குள்ள ஒரு டீச்சர்கள் தற்கொலைக்கும் போயிருக்கிறாங்க. யாருன்னு எனக்கு குறிப்பிட்டு சொல்ல முடியல. அப்போ இதால ஒன்று வந்தால் எங்களோட பாடசாலை ஒட்டு மொத்தமாக எங்களோட சமூகம், எங்களோட பிரதேசம், பாடசாலை பாதிக்கப்படுது. நாளைக்கு இதில் நாங்கள் ஒன்று செய்யக்கிறோம், இழிவான நிலைமையை தான் பார்க்குறோம். அதால இந்த பாடசாலைக்கு வந்து அவதூறம் நீக்க வேணும், உண்மையான இதை பிடிச்சு காட்டணும், எங்களுக்கு நல்ல தீர்வு தரணும். இல்லைன்னா ரோட்ல இருந்து நாங்கள் எல்லாம் மறைச்சு தண்டு போகிறோம் இதுன்றதுக்கு நாங்கள் தயாராக நிற்கிறோம்.
நீங்கள் அப்படி போட்ட வலைத்தளத்துக்கு நீங்கள் என்ன கூற விரும்புறீங்க?
வலைத்தளத்துக்கு நாங்கள் சொல்கிறது இப்போ ஃபேஸ்புக் ஊடாக இது ஊடாக ஆரண்டு கண்டுபிடிச்சி அவைக்கு நல்ல இதை புளியை வந்து இப்போ இருக்கு, வலியம் இருக்குது, அவைக்கு தண்டிக்கிறதுக்கு போலீஸ் இருக்குது, ஜனாதிபதி இருக்குது, அது சம்மந்தப்பட்ட ஊடாக தீர்வு காணலாம் தானே. இல்லாத ஒரு பொய்யை சொல்லி விளையாட்டு போட்டியில் நல்ல மாதிரி நடந்தது. இந்த பாடசாலை நான் பார்த்த அளவுக்கு இப்போ நல்ல முன்னேற்றமாக வந்து கொண்டிருக்குது. இந்த பாடசாலை நல்ல ஒரு முன்னேற்றமும் பார்வைக்கும் ஒரு குளிர்ச்சியாக இருக்கிறதுல இந்த ஒரு அவதூறை கொண்டு வந்து எங்களை பாதாளத்துக்கு விழுப்பின மாதிரி கிடக்கு. அதால இப்போ சிறார்களும் என்ன சொல்லுங்க, சிறார்கள் பாதிக்கப்படக்கூடாது, சிறார்களுக்கு அப்படி இப்படி சொல்ல சிறுவர் பிரிவு கூட இதை ஒரு கண்மூடித்தனமாக பார்த்துட்டு இருக்கிறோம். சும்மா ஒரு சாதாரண பிரச்சனைனா வீட்டை சுற்றி ரவுண்டப் பண்ணி எல்லாம் பிடிச்சி விசாரணை தீர்வு கிடைக்கும். ஏன் எங்கிற பள்ளிக்கூடத்துக்கு கிடைக்காது?
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கிளி முழங்காவில் ஆரம்ப வித்தியாலயம் பாடசாலையின் முன்றில் இன்றைக்கு நிற்கிறோம். பாடசாலையின் பெற்றார்கள் எங்களோட பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களை பற்றி பாடசாலையின் வளர்ச்சி பொறுக்காத ஒரு சிலர் வந்து தப்பான வழியிலே அவர்களை பற்றி கேவலமாக ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற முகநூல் பக்கத்தில் வந்து எழுதி கொண்டிருக்கிறோம். இந்த முகநூல் பக்கமானது வந்து கடந்த மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கடந்த மாதம் 12ஆம் 13ஆம் தேதியிலே இதில் வந்து முதலாவது பதிவுகள் இடப்பட்டிருக்கு. அதில் வந்து அதிபருக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில பாலியல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளால் சொல்ல முடியாத பல விஷயங்களை வந்து எழுதி கொண்டிருக்கிறோம். இவை வந்து ஒரு பொதுநலம் சார்ந்த அல்லது சமூக அக்கறை சார்ந்தவர்களாக எங்களுக்கு தெரியலையேன்னு சொன்னால் அவையின் செயற்பாடு வந்து எங்களோட பாடசாலையை மட்டும் நோக்காக கொண்டு எழுதப்படுதே ஒழிய வேறு எதுவும் அதில் வந்து எழுதப்படவில்லை. அதே போல் வந்து இப்படியான சம்பவங்கள் இங்கே நடைபெறத்துக்கு சாத்தியம் இல்லைன்னு சொன்னால் இங்கே வந்து குவார்ட்டர்ஸோ இல்லாட்டி ஆசிரியர்கள் தங்கி இருக்கிறதோ எந்த இதுக்கும் இல்லை. காலையில் 7 மணி 7:10க்கு ஆசிரியர்கள் வந்து பஸ்ஸில் வந்து இறங்கினால் அவர்கள் தங்களோட செயற்பாடுகளை முடித்துக்கொண்டு மாலையில் வந்து இப்போ 1:31 வரும். இதில் வந்து 1:30க்கு பஸ் ஒன்று இருக்குது. அந்த பஸ்ஸுக்கு தங்களோட கையொப்பத்தை இட்டுட்டு ஓடி வந்து பஸ்ஸில் ஏறி போகிற அளவுக்கு தான் இவங்களோட செயற்பாடு இருக்குது. அப்போ அப்படி இருக்க வந்து இப்படியான ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வந்து இதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் வந்து கடந்த 15ஆம் தேதி வந்து வலய கல்வி பணிப்பாளரை சந்தித்து அவருக்கு ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தாங்க. அதே போல் வடக்கு மாகாண ஆளுநரையும் அதே நாள் சந்தித்து கடிதம் ஒன்று கொடுத்திருந்தாங்க. இந்த பாடசாலை சம்பந்தமான இந்த அவதூறை உடனடியாக நீக்க வேணும் என்றும், நீக்காத பட்சத்தில் வந்து பாடசாலை ஆரம்பிக்க வந்து நாங்கள் வந்து அதுக்கு எதிரான ஒரு பாடசாலை மாணவர்கள் பெற்றார்கள் சேர்ந்து ஒரு புறக்கணிப்பு ஒன்றை செய்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்போ அது சம்பந்தம் எந்த முடிவும் இல்லாமல் இருக்க கடந்த சில நாட்களாக மீண்டும் இவ்வாறான பரப்புதல்கள் இடம்பெற்று வந்ததால் வந்து நாங்கள் இன்றைக்கு இது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக மேற்கொண்டிருக்கிறோம். உண்மையில் இதில் இதை அந்த பதிவுகளை மேற்கொள்கிறவர்கள் உண்மையில் சமூக அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் இவ்வளவு மாணவர்கள் பெற்றோர்கள் பாதிக்கப்படாத அளவில் இவர்கள் தங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வந்து போலீஸ் நிலையத்திலேயோ இல்லாட்டி பிராந்திய மாவட்ட போலீஸ் அலுவலகங்கள்லேயோ அல்லது மாகாண கல்விக்குரிய செயலாளர்கிட்டையோ இல்லாட்டி மாகாண ஆளுநர்கிட்டையோ கையளித்து அவைகளுக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்தால் பாடசாலை சமூகம் பாதுகாக்கப்படும். இது வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு பக்கத்தில் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு அழுது கொண்டு இருக்க, மாணவர்கள் வந்து ஒரு பக்கத்தில் இருக்க வந்து மாணவற்ற கல்வி வந்து பாதிக்கப்படுறதோட வந்து எங்கள்கிட்ட இந்த பிரதேசத்தின் கல்வி சமுதாயம் எதிர்காலம் வந்து அளிக்கப்படும் என்று நாங்கள் அச்சப்படுறோம். அதால் இதுக்கு உடனடியான ஒரு தீர்வு வேணும் என்று சொல்லி தான் இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இதே மாதிரி ஒரு பிரச்சனை யாழ்ப்பாணத்திலேயும் இடம்பெற்றது. மக்கள் வந்து ஆளுநர்கிட்ட போயிட்டு ஒரு மனு ஒன்று சமர்ப்பிச்சிருந்தவர் இந்த பிரச்சனை பற்றி ஒரு கவனத்தில் எடுத்துட்டு. அப்ப அதே மாதிரி நீங்களும் ஏதாவது போயிட்டு ஆளுநர்கிட்ட கொடுத்து
இப்போ நாங்களும் தான் கடந்த 15ஆம் தேதி வந்து ஆளுநரை நேரடியாக சந்திச்சு ஆளுநர்கிட்ட வந்து இது சம்பந்தமான ஒரு மனுவை வந்து எங்கள்கிட்ட பெற்றாராசிரியர் சங்கத்தை கூட்டி அவையின் 115 பேர்ட்ட கையொப்பங்களோட நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
அப்ப ஆளுநர் அதுக்கு என்ன தீர்வு சொன்னார்?
ஆளுநர் தான் அது சம்பந்தமாக தான் பரிசோதிக்கிறேன் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லி சொல்லி எங்களை அன்று அனுப்பியிருந்தவர். ஆனால் அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் இப்போ திருப்பி நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கான நோக்கம் அதை திருப்பி ஆளுநர்
அவைக்கு வந்து ஒரு ஞாபகம் ஊட்டுறதாகவும் இப்படி இது என்ன இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் வந்து இது தொடரும் என்றதையும் நாங்கள் அவையை காட்டுறதுக்கான ஒரு செயற்பாடு தான் இது.
இந்த ஃபுல்லாகவே நீங்கள் பாடசாலையெல்லாம் நிறுத்தம் செஞ்சுட்டீங்களா?
ஓ, இன்றைக்கு பாடசாலை இன்றைக்கு நடக்காது.
பாடசாலை
பிள்ளைகளை வந்து இப்போ இந்த இதெல்லாம் முடிய நாங்கள் இந்த பகிஷ்கரிப்ப முடியும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு பிள்ளைகளை எல்லாரும் வீட்டை அனுப்பிடுவோம்.
இல்லை, பொதுமக்கள் எல்லாருமே நிற்கணும், நம்ம பெற்றோர்கள்.
எல்லாரும் நிற்கிறோம், பெற்றோரும் நிற்கிறோம்.
எங்களுடைய பாடசாலை விடுமுறைக்கு முற்பட்ட ஒரு சில நாட்களில் எங்களுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களை பற்றிய தகவல்கள் எங்கள்கிட்ட என்னென்னு சொன்னால் வலைத்தளம் ஊடாக வரப்பட்டது. என்னென்னு சொன்னால் அவர்களை பற்றி தப்பான கருத்து, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரி எங்களுக்கு இல்லை. இன்றைக்கு நாங்கள் அதுக்காக வலயக்கல்வி பணிமனை மற்றும் ஆளுநர் அலுவலகம் என்று பல இடங்களுக்கு சென்று நாங்கள் சென்றும் அதுக்கான தீர்வு இன்று வரை எங்களுக்கு கிடைக்கல. பாடசாலை ஆசிரியர்கள் மன உளைச்சல் மத்தியில தான் பாடசாலைக்கு இன்று வர வேண்டிய சூழல் இருக்குது. அவர்கள் பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறன்றது ஏற்க இயலாத ஒரு நிலைமையில அவை இருக்கினோம். இப்போ மீண்டும் பாடசாலை தொடங்குறதுக்கு முற்பட்ட ஒரு 2-3 நாட்களுக்குள்ள மீண்டும் அப்படியான தகவல்களையே பதிவிட்டு கொண்டிருக்கினோம். இதால அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்ன்றது எங்களுக்கு புரியல. ஏன்னு சொன்னா எங்கட பாடசாலை என்னண்டு
இல்லை, நான் இப்போ கேட்குறேன் என்னென்னா, இப்போ இது வந்து இது செய்கிறது வேணுமென்று செய்யணுமா என்னன்ற சம்மந்தமாக உங்களுக்கு தெரியும்.
இது வேணுமென்று தான் செய்யணும். என்னன்னு சொன்னா இதுல எந்த நன்மையுமே இல்லை. ஏன்னா அதுல பாதிக்கப்பட போறது எங்கட பிள்ளைய, எங்கட சமூகம், எங்கட கிராமம். பாதிக்கப்படுறது எங்கட கிராமம், எங்கட சமூகம், எங்கட பிள்ளையர். அப்படியான நிலையில இதுல இப்ப என்னன்னு சொன்னா இனி வார சந்ததி கூட இந்த பாடசாலை கல்வி கற்பிக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் வெளியிடத்துலேருந்து வர்றதுன்னு சொன்னா அவங்க ஒரு கேள்விக்குறியா இருக்க போகுது.
எந்த ஒரு ஆசிரியர் வந்தாலும் எங்கட
எந்த ஆசிரியரும் வர்றதுக்கு கேட்பாங்க என்னண்டா, பிரைமரி முழங்கால் பிரைமரிக்கு என்னென்று நாங்கள் கல்வி கற்பிக்க போறது, அந்த ஒரு கேள்வி ஒன்று எழும்ப போகுது. ஏனெண்டா இன்றைக்கு இவங்களுக்கு, நாளைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு எங்கட சந்ததிக்கும் இது நடக்க போகுது. இதை தயவு செய்து நிறுத்த வேணும்.
இதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதுவும் செய்திருக்கீங்க?
நாங்கள் எவ்வளவு செய்யக்கூடிய நடவடிக்கை அத்தனைக்கு நாங்கள் இறங்கிட்டோம். இனி எங்களால் இதுக்கு தீர்வு வெளியே இருந்தால் எங்களுக்கு கிடைக்கும். நீதி கிடைக்கிறதுன்னு சொன்னால் வெளியே இருந்தால் எங்களுக்கு கிடைக்க வேணும். இது நாங்கள் இப்போ இன்றைக்கு கவனீர்ப்பு போராட்டம் செய்யறதுக்கான காரணம்னு சொன்னால் இனியும் எங்களோட ஆசிரியரை பற்றிய தப்பான வதந்தியும் வரக்கூடாது. ஏன்னா அதில் பாதிக்கப்படுறது மாணவர்கள் மட்டுமில்லை, ஆசிரியர்கள், அதிபர், மாணவர், பேரண்ட்ஸ், இந்த கிராமமே அதுக்கு ஒரு பாதிப்புக்குள்ளாக வேண்டி வந்திருக்குது. அதான் எங்களுக்குள்ள என்னென்றால் எங்களோட பிள்ளைகள் கல்வி கற்கணும். அவங்க இந்த கல்வி கற்கிற சூழல்ன்றது நல்ல ஒரு அமைதியான சூழலாக இருக்க வேணும். அமைதி இல்லாமல் சூழல்ல கல்வி கற்கவும் முடியாது, கற்பிக்கவும் முடியாது.
எத்தனை பிள்ளைகள் படிக்கணும் மொத்தமா?
300க்கு உட்பட்ட பிள்ளைய 287 அப்படி இதுக்கெல்லாம் வருது.
எத்தனை வகுப்பு, எத்தனையாம் ஆண்டு?
முதலாம் ஆண்டு. அதுவும் என்னன்னு சொன்னா சின்ன பிள்ளைய, மெச்சூரிட்டி கூணா பிள்ளை இல்லை, என்ன இதையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வயசு அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு ஆசிரியர் தான் நீங்க அம்மா அப்பா. நாங்க காலமை கொண்டு வந்து 7:30க்கு விடுறோம் இல்லோ, 7:30க்கு விட்டு போனா 12:30 மட்டும் ஒரு ஒன்றையோட முடியுது. அஞ்சாம் ஆண்டு ஒன்றைக்கு முடியும். அது மட்டும் அதிபர் ஆசிரியர் தான் இந்த பிள்ளைகளை பாதுகாக்க. அப்ப அவங்கள பற்றி எப்படியான வதந்தி வரைக்க நாளைக்கு பல கதை வரப்போகுது. ஏன்னா அவங்க தங்களை தியாகம் பண்ணி தான் இன்னைக்கு படிப்பிக்கணும். அப்ப அந்த படிப்பிக்கிற டைம்ல கூடி இப்படியான ஒன்று வரைக்கும் அவங்க சுகமா படிப்பிக்க இயலாதன்றது எங்களுக்கு வடிவா புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இனி ஏன் இந்த இப்படியான தகவலோடு தயவு செய்து வராம இருக்க வேணும். அவங்க இனி வார காலமாவது அவங்கள பாடசாலையில கல்வி கற்பிக்க நல்ல ஒரு தீர்வை பெற்று தரணும் தான் எங்களோட வேண்டுகோள்.